அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இன்றைக்கு இந்த தைப்பொங்கலை முன்னிட்டு ஒரு முப்பத்தஞ்சு கிலோவில் பொங்கல் பொங்கி யாழ் மாவட்டம் ஃபுல்லாக கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி ஒரு செயல் திட்டம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இதில் பொங்கல் பானை எங்களோட மாணவர்கள் என்னோட இணைஞ்சு செய்து இதை எல்லா இடம் காட்சிப்படுத்துறதுக்காக ஒழுங்கமைச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் தைப்பொங்கலை முன்னிட்டு எல்லா இடங்களுக்கும் இந்த சோ சோடிக்க வாகனத்தில் போக போகிறோம். போகிறதுக்கு முதல் தமிழ்தாய் வாழ்த்து பாடி போக வேணுமென்று கோவர்ணன் சொல்கிறார். அதில் விளக்கம் எனக்கு சரியாக தெரியல, அவரே கேட்போம்.
ஒரு ஒரு மரபான நிகழ்வுண்ட தமிழர்கள் நாங்கள் தொடங்கியக்குள்ள தமிழ்தாய் வாழ்த்து பாடி தொடங்குறது ஒரு மரபு.
கோவர்ணன் சொல்லுங்க.
அந்த மரபுக்கமைய நாங்கள் இந்த நிகழ்வையும் தமிழ்தாய் வாழ்த்து பாடி தொடங்கலாம்னு இருக்கிறோம்.
ஆ மற்றது அந்த தாளவாத்தியம் ஏதோ அடிக்க வேணும்னு சொன்னீங்க.
ஓ ப பழைய காலத்துல இருந்து போருக்கு போயக்குள்ள சரி, ஒரு மங்கள நிகழ்வோ அமங்கல நிகழ்வோ நாங்கள் ஒரு தாளவாத்தியத்தை இசைச்சு நாங்கள் அதை தொடங்குறது தமிழற்ற பண்பாடு. அதை அதையும் நாங்கள் இந்த நிகழ்வில் ஒரு முக்கிய அம்சமாக நினைச்சு கொண்டிருக்கிறோம்.
சரி, அப்போ முதல் தாளவாத்தியத்தை இசைச்சிட்டு அதுக்கு பிறகு தமிழ் தாய் வாழ்த்து. சரி, அடுத்தது நீ தமிழ் தாய் வாழ்த்தை பாடலாம். சரி கோவர்ணன்.
தமிழ் மொழி வாழ்த்து. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்து மளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கலி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்ததனைத்து மறிந்து வளர்மொழி வாழியவே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்ததனைத்து மறிந்து வளர்மொழி வாழியவே.
வளர்மொழி வாழியவே.
சரி, இப்போ தமிழ்தாய் வாழ்த்து பாடி முடிஞ்சுது. இனி நாங்கள் போக வேண்டிய இடங்களுக்கெல்லாம் போக போகிறோம். யாழ் மாவட்டத்திட்ட எல்லா இடங்களுக்கும் போகிறது தான் எங்களோட ஐடியா. அது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்குமென்னு தெரியாது, போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் இப்படி இந்த தைப்பொங்கலை விமர்சையாக கொண்டாடுறதுக்கான காரணம், ஒவ்வொரு இனமும் தங்கட தங்கட கலாச்சாரங்களையும் கலைகளையும் பேணி காப்பாற்றுவதன் மூலம்தான் அந்த இனத்தை காப்பாற்றலும் என்ற ஒரு உயரிய நோக்கத்துக்காக தான் நாங்கள் இதை செய்கிறோம். கலாச்சாரம், நாங்கள் கலைஞர்கள் தனியாக கலைகளை மட்டும் வளர்க்குறதுல இருக்காமல் கலாச்சாரத்தையும் சேர்த்து வளர்க்க வேணும். எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா இனங்களுமே தன் கலாச்சாரத்தை வளர்ப்பதன் மூலம்தான் கலைகளை வளர்க்குது. கலையும் கலாச்சாரமும் பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம். அதால தான் நாங்கள் இந்த எங்களோட பாக்ஸிங் கிளப்பால் இந்த தைப்பொங்கலை விமர்சையாக கொண்டாடுறோம்.